தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5அரைமணி ஷார்ப்பாக நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குருமா வைக்க போகிறேன். பட்டாணி உருளைக்கிழங்கு போட்ட குருமா. அதுக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சு நேற்றே எடுத்து உரிச்சு வச்சுருக்கேங்க. ஏன்னா இது உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்களா, காலையில் வேலையாகாது. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் ரசத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் கார்லிக்கு உருளை வறுவல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கார்லிக் நறுக்கி வச்சுருக்கேங்க. இது வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம வந்து நறுக்கணும். இந்த பக்கம் காஃபி போட்டால் தான் நமக்கு வந்து வேலையாகும். இன்ஸ்டன்ட் காஃபி தான் போடுறேன். சர்க்கரை எல்லாம் இதிலே போட்டாச்சு. பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலில் கொஞ்சம் இருக்குது, ஏற்கனவே சுட தண்ணி போட்டிருக்கேன், வெந்நீர் போட்டு வச்சுருந்தேன். இதுலேயும் கொஞ்சம் விட்டுட்டோன்னா இந்த காஃபி டிகாஷன் வெளியில் வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைட் பை சைடாக கிரைண்டர் போட்டுட்டேன். ஒரு பக்கம் கிரைண்டர் ஓடிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு கார்லிக் வறுவலுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதோட பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பருப்பு ரசம் தான் இன்றைக்கி. பருப்பு ரசம், உருளைக்காய் வறுவல், குருமா, பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா, அதோட நைட்டுக்கு சப்பாத்தி, காலையில் தோசை. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த தனி மிளகாய் தூள், உருளைக்கிழங்கு பெசரி வச்சுருக்கேன் உப்பு போட்டு அது சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இது வராது, கேஸ் வராது. பூண்டு சேர்த்துருக்கோங்க, தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. சுற்றி வர எண்ணெய் விடலாம், நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு ரசத்துக்கு தாளிச்சிட்டு குருமா வச்சிடலாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு மேலே வந்து அந்த லைட்டாக அந்த ரோஸ்ட் வரணும். இந்த பக்கம் கருவேப்பிலை, கடுகு, நெய் விடணும்னா நெய் விட்டுக்கலாம். பருப்பு ரசம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாம்பார் பொடியும் கொஞ்சம் பருப்பு பொடி தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்பு வேக வச்சும் சேர்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குருமாவுக்கு வெங்காயம், தக்காளி, சோம்பு சேர்த்து வதக்கி விட்டுருக்கேங்க. இப்போது நம்ம வேக வச்ச பட்டாணியும் உருளைக்கிழங்கும் பார்த்தீங்கன்னா வேக வச்சது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோம்பு, சீரகம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தேங்காய் சேர்த்து குருமா அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி விட்டு குருமாவை கொதிக்க விட்டுடலாம். பச்சை வாடை போக கொதிக்கட்டும். ஆஸ் யூஷுவல் எல்லாரும் அரைக்கிற மாதிரி தான். முந்திரி பருப்பு கூட சேர்க்கலாங்க. இது இப்போ காலைக்கு தோசை மாவு கொஞ்சம் இருக்குது. தோசை மாவு இட்லி மாவு ஆட்டிகிட்டு இருக்கேன். அந்த தோசைக்கு இது சப்பாத்தி தான் பண்ணலான்னு பிளானு. சரி, கொஞ்சம் தோசை மாவு இருக்குது. இப்போ நம்ம புதுசாக மாவு ஆட்டி வைக்கிறோம். அதனால் கிரைண்டரில் இடம் பத்தாத, அதனால் பழைய தோசை மாவு ஊற்றிட்டு நைட்டுக்கு சப்பாத்திக்கு இந்த குருமா. இப்போ காலைக்கு தோசைக்கு இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டுங்க, பார்க்கலாம். பட்டாணி குருமா உங்களுக்கு ரெடி ஆகிடுது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துட்டு இருக்குங்க. அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருப்பு ரசம், இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வறுவல், கார்லிக் வறுவல், இந்த பக்கம் வெஜிடபிள் குருமா. அவ்வளோதாங்க இன்றைக்கி ammavin thendral சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 5:30லேருந்து 6:15 வரைக்கும் இந்த சமையல். சாதம் ஒரு புறம் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தொக்கு செய்கிறதுக்காக இது நம்ம செஞ்சு வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நல்லா ஆஞ்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா தண்ணி போக உணரணும். அதை சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.